அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Sivasankari, counselling psychologist, registered bachelor practitioner மற்றும் ஆரா ரீடர். இந்த வீடியோவில் நான் டிஸ்கஸ் பண்ண போகிறது வந்து, இதை ஒரு மனநிலை அப்படின்னு சொல்லலாமா இல்லை ஒரு செயல் அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னு கேட்டால் ரெண்டும் தான். ஏன்னா நம்மக்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்ஸில், அதுவும் குறிப்பாக வந்து ஃபீமேல் கிளைண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த நிறைய செஷனில் அட்ரஸ் பண்ணி நான் பார்த்துருக்கேன். அது என்ன அப்படின்னா, அதுதான் அந்த ஒரு விஷயந்தான் பெரிய பிரச்சனையாகவுமே அவங்களுக்கு இருந்திருக்கும். அவங்களுடைய இவ்வளோ தூர சஃபரிங்ஸ்க்குமே அது வந்து ஒரு ரூட் காஸாக இருந்திருக்கும். அது என்ன அப்படின்னா, இது வந்து புதுசாக கல்யாணம் பண்ணி போகிறவங்களுக்கும் சரி, இல்லை ஆல்ரெடி நம்ம கல்யாணம் ஆகி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறோனாலும் சரி, அவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு கைடன்ஸாக எடுத்துக்கோங்க. It's not advice. இதுதான் ரியாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல முயற்சி பண்ணுறேன். நம்ம வந்து ஒருத்தரோட ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும் பொழுது நம்மளை பற்றின எவ்வளோ தூரமான விஷயங்களை வந்து அவங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறது இருக்குது. புதுசாக கல்யாணம் ஆகி போன உடனே ஹஸ்பண்ட் கிட்ட ஒரு ஒய்ஃப் அவங்களோட பாஸ்டில் நடந்த சஃபரிங்ஸ், அது யார் மூலமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் பர்சனாக இருக்கலாம், இல்லை அவங்க பேரண்ட்ஸாகவே இருக்கலாம், அவங்க சிப்ளிங்ஸாக இருக்கலாம், அவங்க ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம். அவங்களோட நடந்த கசப்பான அனுபவங்கள், வலிகளை இவங்கக்கிட்ட வந்து ஒரு ஆறுதல் தேடுறதா நினச்சி நான் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்களோட ஷேர் பண்ணுறது. ஸோ இந்த பிகினிங்கில் ஒரு நியூலி மேரிடாக இருக்கும்போது அது அவங்க கேட்கும்போது அவங்க ஒரு விதத்தில் சரி நான் தான் அவங்க லைஃப்பில் வந்துட்டேன், இனிமேல் நான் பார்த்துக்குவேன்ற ஒரு ஹோப் அவங்க கொடுப்பாங்க. இதுவே நாள் ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னா, இவங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு ஃப்ரிக்ஷன்ஸோ இல்லை ஃப்யூச்சரில் ஏதாவது வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் ஆகும் பொழுது, இவங்க எப்பயோ இவங்களை நம்பி பாஸ்டில் சொன்ன சில விஷயங்களை அந்த நேரம் எடுத்து இவங்க ட்ராப் ஆகுற மாதிரி அவங்க அந்த இடத்துல வந்து அந்த விஷயங்களை போட்டு உடைக்கிறது. ஸோ அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா, இவங்களை நம்பி இந்த விஷயத்த நம்ம சொன்னோமே, ஆனால் இவங்க வந்து இந்த இடத்துல எனக்கு, ஏன்னா இதை வந்து நான் யார்கிட்டையுமே ஷேர் பண்ணாமல் வச்சுருந்த ஒரு விஷயம் இவங்களை நம்பி சொன்னோம், பட் இவங்க எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இந்த இடத்துல இந்த விஷயத்த சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களோட பர்பஸே அந்த இடத்துல என்னென்னா, எல்லாரும் முன்னாடி இந்த விஷயத்த சொல்லும்போது தான் அவங்க இன்னும் கூட ஹார்ம் ஆவாங்க, இன்னும் கூட ஊண்டு அதிகமாகும். ஸோ அந்த பர்பஸில் அந்த மாதிரி சொல்கிறதும் உண்டு. இது நிறைய இடங்கள்ல நிறையா பிரச்சனைகள் எழும்போதும் இந்த விஷயங்கள் நடந்திருக்கு.
ஏன்னா நம்மக்கிட்ட கப்புள் கவுன்சிலிங் வந்து இந்த செப்பரேஷனில் இருக்கிறவங்க இல்லை டிவோர்ஸ் ப்ராசஸில் இருக்குது அப்படிங்கிறவங்க எல்லாம் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணும்போது இந்த ஒரு பாயிண்ட்டை வந்து எங்கேயுமே சொல்லாமல் இருந்ததே கிடையாது. ஸோ அப்போது நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு பவுண்ட்ரிஸ் வந்து வச்சுக்கணும். நம்ம ஒருத்தரோட பழகுறோம், அது எந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் இவங்கக்கிட்ட இந்த ஒரு விஷயத்த சொல்கிறதுனால அவங்க சார்ந்த ஒரு விஷயமா இருந்து அது ஒரு ப்ரெசண்ட்டில் நடக்கிற ஒரு விஷயமா இருந்தால் தாராளமாக நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். பட் நம்மளை பாஸ்டில் நடந்த ஒரு விஷயத்துக்கும் இந்த பர்சனுக்கும் பெருசாக எந்த சம்மந்தமும் இல்லை, அது இப்போ தொடர போகிறதும் கிடையாது, இல்லை அது வந்து எப்பயாவது ஒரு தடவை அந்த பாஸ்டில் நடந்த விஷயம் ப்ரெசண்ட்டில் வந்து அது அவங்களையும் சேர்த்து பாதிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கூட நம்ம எந்த விஷயத்தை எவ்வளோ தூரம் சொல்லணுமோ அவ்வளோ தூரம் சொல்லலாம். இல்லை சம்மந்தமே இல்லாமல் பாஸ்டில் நடந்த ஒரு சைல்ட்ஹுட் ட்ராமாவோ இல்லை ஏதோ ஒரு கஷ்டப்படுத்தப்பட்ட ஒரு விஷயங்களையோ இப்போ இவங்கக்கிட்ட நம்ம பேசுகிறதுனால இந்த விஷயத்த கேட்டு அவங்க நமக்கு என்ன சொல்ல போகிறாங்க, ஸோ அந்த ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு நம்ம பேசணும். ஏன்னா என்றைக்குமே வந்து ஒரு விஷயம் வந்து என்னை பற்றின ஒரு விஷயம், இது வந்து நான் எப்பயுமே வந்து யார் சொல்லியும் கேள்விப்படக்கூடாதுன்னு நான் நினைக்கிற ஒரு விஷயம், இந்த விஷயம் என்னோடையே மறைஞ்சிருக்கணும்னு நான் நினைக்கிற விஷயத்த அதை நாம் வாயை திறந்து சொல்லாத வரைக்கும் அது வெளியே போக போகிறதில்ல. பட் நம்ம அதை சொல்லிட்டோம் அப்படின்னாலே அது வந்து பப்ளிக் ஆயிடுச்சு. ஸோ அது என்னைக்கா இருந்தாலும் இன்னும் நிறைய பேருக்கு அது தெரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகங்கிறத வந்து கொஞ்சம் மைண்டில் நம்ம ஏற்றிக்கணும். ஏன்னா இது வந்து நிறைய இடத்துல இந்த விஷயங்கள் நடக்குது. நான் வந்து ஃப்ரெண்டுன்னு நினச்சி ஷேர் பண்ணேன், என் ஹஸ்பண்டுன்னு நினச்சி தானே நான் ஷேர் பண்ணேன், பட் அவங்க வந்து இந்த ப்ராப்ளம் வரும்போது இதை சொன்னது வந்து என்ன எல்லாருமே தப்பாக நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா என்றைக்குமே கோபத்தில் நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் எதுவுமே வந்து சரியாக இருக்காது. அந்த நேரத்தில் வந்து ஆயுதங்களாக பயன்படுத்துறதுக்கு எது உதவும்னா ஒருத்தரை பற்றின சீக்ரெட். ஸோ அதனால் எவ்வளோ இன்டிமசியான ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் ப்ரெசண்ட்டில் அந்த மனிதரோட தொடர்பு இருக்கிற விஷயம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சைல்ட்ஹுட்டில் நடந்த பிட்டர் எக்ஸ்பீரியன்சஸை புதுசாக வந்த ஒருத்தர்கிட்ட நம்ம ஷேர் பண்ணுறதுனால அது வந்து கண்டிப்பாக நமக்கு ஆறுதல் அளிக்குமா அப்படின்னு கேட்டால் அது ஆறுதல் இப்போ இந்த டைம் பீயிங்க்கு ஆறுதலாக இருந்தாலும் என்னைக்கா இருந்தாலும் அது பிரச்சனை ஆறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு ப்ரிகாஷன்ஸ் மைண்டில் எப்பயுமே இருக்கணும். ஸோ இந்த ஒரு விஷயம் தான் உங்களோட நான் ஷேர் பண்ண நினச்சது. அந்த மாதிரி சில பேருக்கு வந்து என்னென்னா தன்னை பற்றின ரகசியங்களை வந்து தனக்கு காப்பாற்றிக்க தெரியாத ஆளுங்க இருப்பாங்க. இது ரகசியம் நான் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், பட் எப்படியோ சொல்லிட்டேன்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு பழக்கம் இருந்ததுன்னா நீங்கள் எடுத்துக்க வேண்டிய மலர் மருந்துகள்னு இருக்குது. அது என்ன அப்படின்னா கண்டிப்பான முறையில் செரிப்ளம் எடுக்கணும். ஸோ நீங்கள் செரிப்ளம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நம்மளை பற்றின ரகசியங்களை வந்து நம்ம பெரும்பாலும் வெளியே சொல்லணுங்கிற அந்த அர்ஜ் வராது.
சில இடங்களில் வந்து நம்ம கொஞ்சம் இது பண்ணுவோம். அதே மாதிரி இம்பேட்டியன், ஸோ அதுவும் எடுத்துக்கலாம். இந்த செரிப்ளம் அண்ட் இம்பேட்டியன் ரெண்டுமே நம்மளை பற்றின ஒரு ரகசியங்கள், நம்மன்னு இல்லை, இந்த விஷயத்தை இங்கே சொல்லலாமா வேண்டாமா, இது நம்ம பேசுகிறது கரெக்டாக இல்லையா அப்படின்னா அட்லீஸ்ட் நம்மளை சிந்திக்க வைக்கும். அந்த ஒரு மணி நேர அந்த ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும் இல்லையா, அதுலேயே நம்ம ஓரளவுக்கு திங்க் பண்ணிட்டோம்னாலே சில விஷயத்த சொல்லலாம், இல்லை சொல்ல வேண்டாங்கிற ஒரு டிசிஷனுக்கு வரலாம், இல்லை எதை எவ்வளோ ஃபில்டர் பண்ணி சொல்லணுமோ அவ்வளோ சொல்லணுன்றது தெரியும். நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து ஓப்பன் புக்காக இருக்கிறோன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் எல்லாத்தையும் சொல்லும் பொழுது அங்கே கேட்குறவங்க வந்து என்ன மாதிரி இருப்பாங்கங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அதை அவங்க ஆயுதமாக பயன்படுத்தவும் செய்யலாம். ஆறுதல் அளிக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல வந்து டோட்டலாக நம்ம இக்னோர் பண்ணிவிட்டு இது எவ்வளோ தூரம் நமக்கு ஆபத்தாக விளையுங்கிறத மட்டும் யோசிச்சுட்டு நம்ம பேசணும் அப்படின்னாலே நிறைய ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது போன்ற வேறு எந்த விஷயங்கள் நான் வந்து பேசினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தோணுதோ அதை பற்றி நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் அடுத்தடுத்த வீடியோஸில். ஒருத்தர் லைவ் ஏன் போடலைன்னு கேட்டாங்க. உண்மையாகவே லைவ் அந்த டைம் போட முடியல எனக்கு. ஸோ பார்க்கலாம், மந்த்லி ஒரு லைவாவது நம்ம வைக்க பார்க்கலாம். உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை தீர்க்கும் வகையில் மந்தோட எண்டில் ஏதாவது ஒரு சாட்டர்டே சண்டேஸில் நம்ம கண்டிப்பாக லைவ் வச்சு பேசுவோம். ஸோ thank you. என்னோடய லைவை வந்து பார்த்துருக்கீங்க, அது ரிலேட்டடாக கேள்வி கேட்கணும்னு நினச்சிருக்கீங்கன்னு நினச்சதுக்கே ரொம்ப thanks. உங்களுடைய தனிப்பட்ட ஆலோசனைக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் வேறு சில புது கண்டென்ட்டோடு நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.